Tiruppur மாவட்டம் பல்லடத்தில் என் மண் என் மக்கள் நிறைவு விழா மாநாட்டில் கலந்து கொண்ட பிரதமர் மோடி வணக்கம் என்று தமிழில் பேசி தனது பேச்சை தொடங்கியது பாஜகவினரை உற்சாகப்படுத்தியது.
Vanakkam. Coming to Palladam and being with all of you is a great pleasure. This Kongu region of Tamil Nadu represents India's growth story in many ways. It is one of India's most vibrant textile and industry hubs. It also contributes to our country's wind energy capacity. This region is also known for its spirit of enterprise. Our risk-taking entrepreneurs and M S M Es play a role in making us the fastest growing economy.
வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு பல்லடத்தில் உங்கள் அத்தனை பேர் மத்தியில் வந்திருப்பது மிக்க மகிழ்ச்சி அளிக்கின்றது. தமிழ்நாட்டில் கொங்கு பகுதியானது இந்தியாவுடைய வளர்ச்சி பாதையில மிக முக்கியமான பங்கெடுத்து காட்டிக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இங்கு மிகவும் ஜவுளி தொழில் மிகவும் துடிப்பான ஒரு தொழிலாக இருந்து கொண்டிருக்கின்றது. அது அது ஒன்று மட்டுமல்ல, தொழில் துறை மிகவும் வளர்ச்சி பெற்ற ஒரு பகுதியாக இந்த பகுதி இருந்து கொண்டிருக்கின்றது. காற்றாலை மின்சார உற்பத்தியில் இந்த பகுதி மிகப்பெரிய பங்காற்றி வந்து கொண்டிருக்கின்றது. அதே போல இந்த பகுதியானது தொழில் முனைவோருக்கு மிகவும் உறுதுணையாக நின்று தொழில் முனைவோர் மிகப்பெரியதொரு ரிஸ்க் எடுத்து இந்த பகுதியிலே தொழில் முனையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த நாட்டுடைய வளர்ச்சியில், இந்த நாட்டுடைய பொருளாதாரத்திலே இந்த பகுதி, கொங்கு பகுதி மிகப்பெரிய பங்கை ஆற்றிக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.